تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொது அறிவு போட்டியினுடைய பரிசளிப்பு விழா. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னால் பொது அறிவு போட்டி நம்முடைய பள்ளியிலே நடைபெற்றது. இதனுடைய முக்கியமான நோக்கம் இரண்டு விஷயம். ஒன்று, குழந்தைகளை பள்ளிவாசலோடு இணைக்கணும் அப்படின்ற அடிப்படையில் போட்டிக்காக வேண்டி பள்ளிவாசல் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி கொடுத்து போட்டியும் பள்ளிவாசல்லே நடைபெற்றது. ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, தொடர்பு கொண்ட நிறைய பெற்றோர்கள் நாடார்மேட்டில் இப்படி ஒரு பள்ளி இருக்கா, நான் இந்த பக்கம்தான் சாஸ்திரி நகரில் இருக்கேன், பள்ளி இருக்குன்றதே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய முக்கியமான நோக்கமும் அல்லாஹ் நிறைவேற்றினான். எதிர்பார்த்ததை விட மாணவர்களுடைய அந்த பங்களிப்பு மிகவும் அருமையாக இருந்தது. அந்த பேப்பர்களை கரெக்ஷன் பண்ணுறப்ப ரொம்ப சின்ன மார்க்கில் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அவ்வளவு அருமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை சம்பந்தமாக குர்ஆனினுடைய சூறாக்கள், பெரிய சூறா எது, மீம் இடை வராத சூறா எது என்று அதை ஆதாரப்பூர்வமாக திரட்டி ஒரு 200 கேள்விகளை ஒரு புத்தகமாக அமைத்து ஜூனியர் பிரிவு, சீனியர் பிரிவு என்று தனித்தனியாக பிரித்து ஆண்கள் பெண்கள் என்று அல்லாஹ்வுடைய கிருபையில் ஒரு 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு அவர்களுக்கு மட்டும் நன்றி சொன்னால் அது போதுமாகாது, அவர்கள் பெற்றோர்களுக்கும் சொல்லணும். அது விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்று அவங்கள அழைத்துட்டு வந்து விட்டு, இதுலேயும் குறிப்பாக பெண் பிள்ளைகளை ஆர்வப்படுத்தி டீசல் செட் மொஹல்லால இருந்தெல்லாம் ஒரு காரே வச்சு நிர்வாகம் கூட்டு வந்து இறக்குனாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த நிர்வாகத்தை அல்லாஹ் கபூல் செய்யணும். இது போன்று நிர்வாகமும் ஜமாஅத்தும் சேர்கின்ற பொழுதுதான் ஒரு மொஹல்லாவுடைய முன்னேற்றம் இருக்கிறது. அதன் அடிப்படையில் இப்போ நிர்வாகத்தினருக்காக பரிசுகள் நியமிக்கப்பட்டு அதுக்கான இன்ஷால்லா 100 பேருக்கும் ஒரே தடியாக பரிசு கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு மட்டும் இப்போ அறிவித்து இன்ஷால்லா பரிசு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் பரிசை கொடுத்து விட்டு நம்முடைய ஆடிட்டர் அவங்க வந்து பேசுவாங்க இன்ஷால்லா. அவங்களுடைய 10 நிமிஷ உரைக்கு பின்னாடி இன்ஷா அல்லாஹ் அதுக்கப்புறம் மக்தபு மதரசாவினுடைய ஆண்டு விழாவுடைய பரிசும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடைபெறும். இது முடிந்தவுடன் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய லொஹருடைய தொழுகை ஜமாத்தாக நடைபெறும். ஆரம்பமாக பரிசு கொடுப்பவர் ஆடிட்டர் JS Ayub FCA அவர்கள். பரிசு முதலாவதாக ஜூனியர் பிரிவு ஆண்களிலே நம்முடைய மக்தபிலே பயின்று வரக்கூடிய B Ahmed Irfan son of N Basheer Ahmed, இவர் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து பரிசை, முதல் பரிசை 3000 ரூபாயை பெற்று செல்கிறார். நாரே தக்பீர்.
இவருடைய ஒன்னூறு ஒரு அபூர்வமான ஒரு சாதனை இருக்கிறது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி மக்தப் மாணவர்கள்ட்ட ஒரு அறிவிப்பு செஞ்சேன். அதாவது 30 நாள் தொடர்ந்து வர்றவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு வந்து நான் 500 ரூபா பரிசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சேன். இதோட இந்த மாணவர் 30 நாளும் வந்தார். அவரும் அவரோட தம்பி யாசின் எந்திரிப்பா, அவருடைய தம்பி, இவங்க 2 பேரையுமே அவங்க அத்தா காலையில் எழுப்பி விட்டு கூப்பிட்டு வருவாங்க. இன்றுடன் அவருக்கு அந்த நோட்டில் கையெழுத்து போட்டிருக்கேன். 78 நாள் விடாமல் ஃபஜ்ர் தொழுதிருக்கிறார். அல்லாஹ் இவங்க 2 பேர்த்தையுமே கபூல் செய்யணும், அவங்களுடைய பெற்றோர்களையும் கபூல் செய்யணும். அடுத்தபடியாக ஜூனியர் பிரிவிலே நம்முடைய மொஹல்லாவை சேர்ந்த K Mohammed Akib Basha, son of V Kader Basha. அவங்க பெற்றோரே அழைச்சி, பெற்றோர் வந்திருந்தால் கூட வந்துருங்க. நாரே தக்பீர், நாரே ரிசாலத். மூன்றாவதாக அவரும் நாடார்மேடை சார்ந்தவர் A Umar, son of V Abdullah Shah. முன்னாடி போய் அப்துல்லா பாய் முன்னாடி வந்து. அல்லாஹு அக்பர். அடுத்தபடியாக பொது அறிவு போட்டியிலே பெண்கள் பிரிவிலே அவருடைய பொறுப்புதாரிகள் இருந்தால் முன்னாடி வந்து வாங்கிக்கோங்க. ஜூனியர்லே J Hafsa, daughter of J Zakir Abbas, Nadarmedu. நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர். இந்த பெண்மணியும் 100க்கு 100 மதிப்பெண் பெற்று இந்த போட்டியிலே பாஸ் ஆகியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக M Ayesha Mafaza, daughter of Mohammed Hizbullah, Nadarmedu, இரண்டாவது பரிசு. சரிங்க, அங்கே 96 மதிப்பெண் எடுத்து இரண்டாவது பரிசை தட்டி செல்கிறார். மூன்றாவது பரிசு ஆயிஷா ஜுலைஹா, 93 மதிப்பெண், டாட்டர் ஆஃப் மஹபூப் பாஷா. அடுத்தபடியாக சீனியர் பிரிவு. கண்டிப்பாக இதை சொல்லி ஆகணும். சீனியர் மாணவர்கள் கேட்டகரி என்பது 13லேருந்து 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது பெரும்பான்மையாக 9th 10th படிக்கிற மாணவர்கள் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா அவ்வளவு தெளிவாக அக்ரூட்டாக எழுதியிருக்கிறாங்க. எல்லாமே 60க்கு மேலே தான் மார்க்கு. அல்லாஹ் தாலா அந்த எல்லா குழந்தைகளுமே கபூல் செய்யணும். அவங்களா மூன்றாவது பரிசு ஆயிஷா ஜுலைஹா மஹபூப் பாஷா, ஆரன்பாளையம் பூந்துரை. நாரே தக்பீர்.
சீனியர் பிரிவில் ஆண்கள்லையும் பெண்கள்லையும் சரி, ஆண்களில் இரண்டாவது பரிசு 2 மாணவர்கள் வாங்கியிருக்காங்க. பெண்களில் மூன்றாவது பரிசு 2 பெண்மணிகள் வாங்கியிருக்கிறாங்க. சீனியர் மாணவர்களில் A Mohammed Yunus son of Rafiq Deen 99 மதிப்பெண் எடுத்து முதல் பரிசை தட்டி செல்கிறார். அல்லாஹு அக்பர். அதே போல் சீனியரில் 2 பரிசுகள், 2 பேருமே ஒரே மதிப்பெண் 97 மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. அதில் ஒருவர் நம்ம மொஹல்லாவை சார்ந்தவர், நம்முடைய மக்தபில் படிக்கக்கூடிய மாணவர், மற்றொருவர் மற்ற மொஹல்லாவை சார்ந்தவர். இரண்டாவது பரிசு F Mohammed Wahid son of A Fazrullah 97 மதிப்பெண் எடுத்து இரண்டாவது பரிசு வாங்கியிருக்கிறார். அவங்க அத்தா ரொம்ப மக்தபு மீது கவலைக்குரிய ஒரு நபர். ஏதாவது ஒரு நாள் மக்தப் வராட்டி ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லுங்க ஹஸ்ரத் அப்படின்னு தெரிவிக்கக்கூடியவர். அல்லாஹ் அவருடைய மகனுடைய வாழ்க்கை விசாலமாக்கி வைக்கணும். அல்லாஹு அக்பர். இரண்டாவது பரிசு A Mohammed Arshad son of NB Abbas Sharif. Nadar madam. நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர். மூன்றாவது பரிசு M Mohammed Irfan son of Mohammed Ibrahim. இவர் இந்த பள்ளி ஆரம்பித்த காலத்திலிருந்து அன்வாரு சுஃபால 10 வருஷமாகவும் இந்த பள்ளியில் மக்தப் ஓதி கொண்டிருக்கிறார். மார்க்க சட்டங்கள் எல்லாமே முழுமையாக கற்று தேர்ந்திருக்கிறார். அல்லாஹ் அவருடைய வாழ்க்கையை விசாலமாக்குவானாக. நாரே தக்பீர். சீனியர் பிரிவிலே முதலாவது பரிசு M Humaira daughter of Mohammed Sharif Nadarmedu. இவர்களும் 100க்கு 100 மதிப்பெண் எடுத்து முதல். அல்லாஹு அக்பர். இரண்டாவது பரிசு Sana Fathima daughter of A Sadiq Basha Nadarmedu. அல்லாஹு அக்பர். மூன்றாவது பரிசு கேட்டகரியில் 2 பெண்மணிகள் தேர்வாயிருக்கிறாங்க. 2 பேருமே ஒரே மதிப்பெண். ஜாஸ்மின் டாட்டர் ஆஃப் ஷம்சுத்தீன் மூன்றாவது பரிசு 98 மார்க். அல்லாஹு அக்பர். நான்காவது Sahana daughter of Mustafa diesel set மூன்றாவது பரிசு. பொறுப்புதாரிங்க.
நூருன் முத்தவல்லி அவர்களுக்கும் பள்ளி நிர்வாகஸ்தர் அனைவருக்கும் இமாம் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் இப்போ இரண்டு பெரிய ஆளுமைகளுக்கு பேசிய பிறகு என்னை பேச அழைத்திருக்கிறார்கள். நான் இதுக்கு மேலே என்ன பேசினாலும் அது ஒன்றும் பெருசாக எடுபட போகிறதில்ல. அதனால் எந்த உரையும் நான் நிகழ்த்த விரும்பலை. ஏன்னா டைம் இப்போ மணி 1 மணி ஆயிடுச்சு. அப்புறம் ஏகப்பட்ட பரிசுகள் ஒன்றும் கொடுக்க வேண்டியது இருக்குது. மாணவர் ப்ரோக்ராமும் இருக்க மாட்டிருக்குது, லொகர் தொழுகை இருக்குது. அனைவருக்கும் பசிக்குது, நமக்கும் பசிக்குது, மாணவர்கள் எல்லாமே பசிக்குது. ஸோ எந்த உரை பேசினாலும் அவங்களும் கேட்குற மூடில் இல்லை. மேலும் இது எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை அழைத்து மரியாதை செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை மட்டும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த மஸ்ஜிதை ரொம்ப சிறப்பாக நடத்தி வரும் பள்ளி நிர்வாகத்தார் அவர்களுக்கு வாழ்த்துக்களும். எனது ஒரு முன்மாதிரியாக ஒரு மஸ்ஜிதாகவும் திகழ்கிறது. இன்றைக்கி இந்த இவ்வளவு மாணவர்கள் படிக்கும்போது நிறைய மஸ்ஜிதுகளில் சரியாக மத நடத்துவதில்லை, நடந்தாலும் மாணவர்கள் வருகை கம்மியாக இருக்குது. இங்கே இமாம் பேசும்போது கூட சொன்னார்கள், 200 மாணவர்கள் இருக்கிறார்கள், 300 மாணவர்கள் இருக்கிறார்கள், 100 பேர் தான் வந்திருக்கிறாங்க, இன்னும் 200 பேர் வரலன்னு கவலைப்பட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முயற்சி பண்ணோம்னா நீங்கள் எல்லோரும் முயற்சி செய்து இது இன்னும் மாணவர்கள் வருகை அதிகமாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலும் வாய்ப்பு கொடுத்தவங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.